natrinai padal. நெய்தல் கலுழும் நெய்தல் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி வரைவு கடாயது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. அருளாயாகலோ கொடிதே இருங் கழிக் குருளை நீர்நாய் கொழு மீன் மாந்து தில்லையம் பொதும்பில் பள்ளி கொள்ளும் மெல்லம் புலம்ப யான் கண்டிசினே. கல்லென் புள்ளின் கானல் தாம் தொண்டி நெல் அரி தொழுவர் கூர் வாள் உற்றன் பல் இதழ் தயங்கிய கூம்பா நெய்தல் நீர் அலை தோற்றம் போல் இரிய கலுழும் நீ நயந்தோள் கண்ணே. கரிய கழியின் கணுள்ள நீர்நாயின் குருளை கொழுவிய மீன்களைப் பிடித்து தின்று தில்லை மரப் பொந்துகளிலே பள்ளி கொள்ளா நிற்கும் மெல்லிய கடற்கரையின் தலைவனே! கல்லென ஒலிக்கின்ற புள்ளினங்களையுடைய கடற்கரைச் சோலை சூழ்ந்த தொண்டியின் கண்ணதாகிய வயலிலே நெற்கதிர் அறுக்கும் உழவரினுடைய கூரிய அரிவாளால் அறுபட்டதனாலே பல இதழ்கள் விளங்கிய குவியாத நெய்தன் மலர் நீரில் முங்கி அலைகின்ற தோற்றத்தைப் போல நீ விரும்பிய காதலியின் கண்கள் ஈரியவாய் கலுழா நிற்கும். அதனை யான் கண்டிருக்கின்றேன். ஆதலின் நீயும் அவள் கலுழாதிருக்குமாறு வரைந்தருள செய்கின்றாயில்லை. இங்ஙனம் அருளாதிருப்பது ஓ கொடிதுகாண். natrinai padal தலைவன் பரத்தையிற் பிரிந்து வந்ததால் தலைவி வருந்துவதைக் கூறுகிறது. கரிய கழியில் நீர்நாய் மீன் உண்டு தில்லை மரப்பொந்தில் உறங்கும் கடற்கரை தலைவனே! தொண்டி வயலில் உழவர் அரிவாளால் அறுபட்ட நெய்தல் மலர் நீரில் அலைவது போல நீ விரும்பிய காதலியின் கண்கள் கலங்குகின்றன. அவள் துன்பம் தீர்க்க நீ விரைந்து சென்று அவளை ஆற்றுப்படுத்த வேண்டும். நீ அவ்வாறு செய்யாதிருப்பது கொடுமையானது என தோழி கூறுகிறாள்.